அதாவது ஒன்பதாம் வகுப்பில் தோற்று மறுபடியும் படித்து பத்தாம் வகுப்புக்கு போனேன். ஏன்னா இப்ப நீங்க சொன்னதை கேட்டால் நான் ஒன்பதாம் கிளாஸ் நிறுத்திட்டேங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது எனக்கு. ஒரு தோல்வியில் தான் மனிதன் தன்னுடைய பலம் என்ன என்று தேடுகிறான். எது என்னுடைய பலம் என்று தேடக்கூடிய வாய்ப்பை அந்த தோல்வி தரு. இலக்கிய பேரொளி என்றும் நாவுக்கரசர் என்று பின்னாலும் அழைக்கப்பட்ட சோ சத்தியசீலன் அவர்கள் பேச்சு ஒரு தடவை கேட்டேன். வந்தா இவர் மாதிரி ஒரு பேச்சாளராக வரணும்.
YaanTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தமிழ் ஆர்வலர்கள் பலரும் முன்னோடியாக கருதக்கூடிய ஒரு பன்முக ஆளுமையை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். இவர் நாடறிந்த தமிழ் பேச்சாளர், மரபிலக்கிய சொற்பொழிவாளர், பத்திரிகையாளர், பாடலாசிரியர், படைப்பாளர், தமிழறிஞர், கலைஞர், தமிழாய்ந்த தமிழர், பக்தி சார்ந்த இசை பாடல்கள் பலவற்றை இயற்றியவர். இப்படி பன்முக ஆளுமையுடைய நம்முடைய கலைமாமணி மரபின் மைந்தன் திரு முத்தையா அவர்களோட தான் இன்னைக்கு நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்ல YaanTamil நேயர்களுக்காக நீங்க நேரம் ஒதுக்கியதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
மகிழ்ச்சி. யான் தொலைக்காட்சி அல்லது வலைக்காட்சி அதை எப்படி சொன்னாலும் அது லட்சக்கணக்கான தமிழர்களை சென்று அடையக்கூடிய ஒரு ஊடகமாக, மொழி மேம்பாட்டில் ஆர்வமுள்ளவர்களை இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமாக வளர்ந்து வருவது பற்றி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஆஹ் அன்றாடம் நீங்க வந்து ஒரு மேடையில வந்து நம்ம தமிழுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் ஆன்மீகத்தையும் ஆஹ் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறீங்க. ஆஹ் சோ இதுல எங்களுக்காக நீங்க வந்து நேரம் ஒதுக்கினதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமிதம். ஆஹ் நம்ம வந்து நிறைய உங்களுடைய சொற்பொழிவுகள், பேட்டிகள் எல்லாம் நான் கொஞ்சம் ஊர்ந்து கவனிச்சேன். நீங்க உங்க பள்ளி பருவத்திலேயே அருணகிரிநாதர் மேல ஒருபா பிள்ளை தமிழ்னு ஆஹ் ஒண்ணு எழுதியிருக்கீங்க.
ஆமா,
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது என்னுடைய பள்ளி பருவத்து தமிழாசிரியர் புலவர் காமி வெங்கடேசன், ஒரு நல்ல தமிழ் புலவர், அதை தாண்டிய இலக்கிய ரசிகர். அவங்களுடைய ஊர்ல வந்து அருணகிரிநாதர் விழா நடந்தது. அப்போ என்னை வந்து நீங்க இதுல கவிதை வாசிக்கணும் அப்படின்னாரு. ஏன்னா அவருடைய சித்தப்பா ஒரு பெரிய கவிஞர், அவர் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு இந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் ஈடுபாடு வந்த பருவம், ஒன்பதாவது பத்தாவது படிச்சுட்டு இருப்பேன்னு வைங்களேன். அந்த பீரியட்ல வந்து அந்த பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற விஷயம் என்னை வசீகரிச்சது. அதனால் அருணகிரிநாதர் மேலே வந்து நான் பிள்ளைத்தமிழ் எழுதுறேன் அப்படின்னேன். ஆனால் விழா நடக்க ரெண்டு நாள் கூட இல்லைப்பா. ஏன்னா அதில் வந்து பத்து பருவம் வரும், பருவத்துக்கு பத்து பாட்டு வரும்.
ம் ம் ம்
நான் வந்து எனக்கு அந்த இலக்கண வரையறைகளை இப்போ தெரியாததுனால, அதனால என்ன சார் நான் பருவத்துக்கு ஒரு பாட்டு எழுதிட்டு வரேன் அப்படின்ட்டு காப்பு பருவத்தில் தொடங்கி எழுத ஆரம்பித்தேன்.
ம்
அந்த விழாவில் அதை வந்து நான் வாசிக்கிறதுக்கு போயிட்டேன். அங்கதான் அவர் சொன்னார், அருணகிரி ஒரு பா பிள்ளை தமிழ் அப்படின்னு அவர் அதுக்கு ஒரு பேர் வச்சார்.
ஓ,
அதற்கு முன்னுதாரணம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து அப்படி அதுக்கு ஒரு பேர் சொல்லி அதை வாசிப்பார் அப்படின்னார். அதுல வந்து அருணகிரி, நான் சின்ன வயதில் நான் வாசித்த அருணகிரிநாதர் பகழிக்கூத்தர். பகழிக்கூத்தர் தான் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ்ல என்ன ஒரு முக்கியமான ஆளுமை. அவங்களுடைய படைப்புகளுடைய தாக்கம் அதில் இருந்தது. இப்ப இந்த தனன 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 தனனன்னு ஒற்றெழுத்து அதிகம் வராத பாடல்கள்லாம் அவங்க எழுதியிருப்பாங்க. பகழிக்கூத்தர் பாட்டு ஒன்று உண்டு. அதனுடைய தாக்கத்துல வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன், வலையில் நெளியும் கயல்கள் அணைய விழிகள் எழுது வனிதையர், விரக உறவு மறைய முருகன் கடல்கள் பணிய மொழிந்தனை, அலைகள் பெருகி அறையும் மணலின் நிலையில் கரையும் மனதினை, அருவி வளரும் வரையின் அளவில் எழவும் கவிதை பகன்றனை, குலைய தளர படரும் முதுமை துயரம் அழிய அழியவே, கிளறும் இறைமை உணர்வில் நிதமும் கவிதை புனைந்து வழங்கினை, மலையில் அமரும் குமரன் மகிழும் மழலை வருக வருகவே, மனிதர் குலமும் விளங்க எழுந்த அருணை முனிவ வருகவே அப்படின்னு ஒரு பாட்டு.
அருமை.
இது வருகை பருவம். அவங்க வந்து ஒரு ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் எழுதினா யாராவது மண்டபத்தில் எழுதி கொடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம்லாம் கூட அவங்களுக்கு வந்தது. ஆனால் சின்ன வயதில் எனக்கு இருந்த சமய இலக்கிய பயிற்சி இப்படி எழுத தூண்டிச்சுங்கிறதுக்கு அது ஒரு அது ஒரு முதல் படைப்பாக அமைஞ்சது.
உங்களுடைய முதல் படைப்பிலேயே ஒரு பாப்பிள்ளை தமிழ்னு ஒரு பதவி மாதிரி ஒரு தலைப்பையே உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பா பெருமிதமா இருந்திருக்கும். ஆர்வம் அப்படிங்கறத தாண்டி அவ்வளோ ஒரு அழகான, இப்ப நீங்க சொன்ன விஷயமே வந்து மெய்சிலிர்க்க வைக்குது. அதோட அர்த்தம் எனக்கு அந்த அளவுக்கு மனதுக்கு அதாவது புரியல.
இல்லை, இப்ப எனக்கே புரிஞ்சிருச்சு அந்த பர்த்தம்.
அப்புறம் சார், உங்களோட ஒரு பேட்டியில வந்து நீங்க ஒன்பதாம் வகுப்பு தேர்ச்சி பெறல அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆனா இன்னைக்கு ஒரு தமிழ் அறிஞரா தமிழர்கள் எல்லாம் உங்களை முன்னோடியா கருதக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு பேச்சாளரா இருக்கீங்க. எப்படி நிகழ்ந்தது இந்த மாற்றம்?
அதாவது ஒன்பதாம் வகுப்பில் தோற்று மறுபடியும் படித்து பத்தாம் வகுப்புக்கு போனேன். ஏன்னா இப்போ நீங்க சொன்னதை கேட்டால் நான் ஒன்பதாம் கிளாஸ் நிறுத்திட்டேங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது எனக்கு. அப்படி அப்படி கிடையாது. அது என்னன்னா, ஒரு தோல்வியில் தான் மனிதன் தன்னுடைய பலம் என்ன என்று தேடுகிறான். நீங்க தோற்று போகிறீர்கள். ஏன்னா எங்க என்னுடைய குடும்ப பின்புலம் கொஞ்சம் பெரிய குடும்பம், ஒரு சமூக செல்வாக்கு உள்ள ஒரு குடும்பங்கிறதுனால அந்த தோல்வி அவங்க எதிர்பார்க்கல. அப்ப எல்லாராலும் ஒரு மாதிரி புறக்கணிக்கப்படக்கூடிய நிலையில எது என்னுடைய பலம் என்று தேடக்கூடிய வாய்ப்பை அந்த தோல்வி தருகிறது. அப்ப நான் எப்படி வருவேன், நான் எப்படி எழுந்திருப்பேன், நான் எப்படி ஜெயிப்பேன் அப்படிங்கிற அந்த தேடல்ல எனக்குள் இருந்த அந்த இலக்கிய ஆர்வம் தூண்டப்பட்ட பருவம் அந்த பருவம். நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் வந்து எனக்கு என் பிறந்த நாளைக்கு கண்ணதாசன் கவிதைகள் புத்தகத்தை பரிசாக கொடுத்தார். அதுதான் தூண்டுகோல்.
அவர் எட்டாம் வகுப்புக்கு மேல அவர் படிக்கல. எட்டாம் வகுப்பு வரை எட்டத்தான் என் பெற்றோர் விட்டார், பின் என்னை ஏழ்மையிலே விட்டார் அப்படின்னு அவரே எழுதுறார். ஆனால் அவர் உலகம் புகழக்கூடிய கவியரசராக உயர்ந்தார். அவருடைய கவிதைகள் ஏற்படுத்திய தாக்கம் எனக்குள் ஒளிந்திருந்த ஒரு திறமை எனக்கு அடையாளம் காட்டியது. அதனால் தோல்வி அந்த வகையில் நல்லது. எதை பற்றி கொண்டு மேலே வருவோம்னு ஒரு கீழே விழுந்தவன் நினைப்பது மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலை.
நீங்க கவிஞர் கண்ணதாசன் சொல்லும் போது ஒரு ஒரு இடத்துல நீங்க சொல்லிருப்பீங்க, அவரோட சில வரிகளை குறிப்பிட்டு அதுதான் என் வாழ்க்கையின் வாசகம்னு சொல்லியிருப்பீங்க.
ஆமா,
அது கூட மனதுக்கு இதமா இருந்தது அதை படிக்கும்போது. ஆஹ் நீங்க வந்து சொற்பொழிவாளரா எப்போ வந்து ஆகணும்னு முடிவு பண்ணீங்க? அது ஆகணும்னு உங்க மனசை எப்படி நீங்க உங்களை எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
அதாவதுமா சின்ன வயதிலிருந்தே எனக்கு சொற்பொழிவாளர்களுடைய சூழலில் வளர வாய்ப்பு இருந்தது. எக்ஸ்போஷர்னு சொல்றாங்க இல்லையா.
ம் ம்
நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற போது இலக்கிய பேரொளி என்றும் நாவுக்கரசர் என்று பின்னாலும் அழைக்கப்பட்ட சோ சத்தியசீலன் அவர்கள் பேச்சு ஒரு தடவை கேட்டேன். வந்தா இவர் மாதிரி ஒரு பேச்சாளராக வரணும் அப்படின்னு ஸ்கூல் பாய் மனசுல விழுந்த விதை.
அந்த டைம்ல முடிவு பண்ணீங்க.
அதற்கு பிறகு நிறைய பேச்சாளர்களோடு நெருங்கி பழகி இருக்கிறேன். சத்தியசீலன் ஐயா கூட அவங்க அவங்க நிறைவு வரைக்கும் அவங்க கூட ரொம்ப அணுக்கமாக இருந்தது உண்டு. ஒரு மேடை பேச்சுக்கான இன்ஸ்பிரேஷன் அவர் தான். நான் படித்த மணிமேல்நிலை பள்ளியில் தான் கம்பன் விழா நடக்கும், சிலப்பதிகார விழா நடக்கும். அப்புறம் ஊர்ல எங்க பாட்டனார் ஒரு பெரிய புரவலராக ஒரு ஒரு மிராசுதாராக இருந்தார். அவரை தேடி பல அறிஞர்கள் புலவர்கள் வருவார்கள். அவங்கள நான் பார்த்திருக்கேன்.
ம் ம்
அப்போ இந்த பேச்சுத்துறையில் எனக்கு ஈடுபாடு உண்டுங்கிறது ரொம்ப சின்ன வயதிலேயே எனக்கு மனதில் பதிந்து விட்ட ஒன்று.
தெரியும். ம் ம்
நான் வளர்ந்த பிறகு எங்க வீட்டுல பெற்றோர்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு வீட்டுல என்ன திருக்குறள் பள்ளிக்கூடத்துல படிச்சேன்னு வீட்டுல கேட்டா அவர் மேடை மேல ஏறி நின்று தான் சொல்லுவான். எனக்கு அது ஞாபகம் இல்லை.
ஓ
இந்த ஒரு ரெண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்புல அப்புறம் மேடை மேல் எனக்கு மழலை பருவத்திலேயே ஒரு ஈர்ப்பு இருந்திருக்க வேண்டும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆர்வம். ம் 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 ம்
அதனால் அந்த சூழ்நிலை ஹெரிடிட்டரி சொல்றாங்க, என்வாயன்மெண்ட் ஒன்று சொல்றாங்க. என்வாயன்மெண்ட் ஸ்ட்ராங்கர் தன் ஹெரிடிட்டிம்பாங்க.
கரெக்ட்.
எனக்கு ரெண்டு வகையிலுமே அது வந்ததுனால் அது எனக்கு எளிதாக அமைந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம் ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நீங்க ஆர்வம் வந்து வர்றதுக்கு உங்களுடைய ஃபேமிலி காரணம்னு சொல்றீங்க. அந்த ஸ்கில் எப்படி வளர்த்துக்கிட்டீங்க சார்? இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஆர்வம் இருந்துட்டா நம்ம எல்லாத்தையும் இது பண்ணிக்க முடியாது. நீங்க என்விரான்மெண்ட் அஃப்கோர்ஸ் அது ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். பட் அந்த ஸ்கில்ல வளர்த்துக்கிறதுன்றது, ஏன்னா நிறைய பேருக்கு இங்க அது ஆர்வமா இருக்கும். நிறைய, அதாவது தமிழை வந்து பேச்சாளரா ஆகணும் அப்படின்றத வந்து ஒரு கனவா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, சொற்பொழிவாளர் ஆகணும் அப்படிங்கிறது. அவங்களுக்கு நீங்க கொடுக்குற சஜஷன்ஸ் என்னவா இருக்கும் சார்?
சரி, ஆமா, டிசிஎஸ் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? விரிவாக்கம் Tata consultancy services சொல்றீங்க இல்லையா?
Tata consultant.
நான் என்ன சொல்லுவேன்னா, டேலண்ட், ஸ்கில், நடுவில் கம்யூனிட்டி. ஒருவருக்கு ஒரு டேலண்ட் இருக்கு, அது அந்த துறை சார்ந்தவர்களை சார்ந்து வாழ்ந்து அணுகி அவர்களோடையே இருந்து பழகி அதை ஸ்கில்லா கன்வெர்ட் பண்றோம்.
அந்த ஸ்கில்ல கம்யூனிட்டி அங்கீகரிக்குது, சமூகம் அங்கீகரிக்குது. திறமை ஆற்றலாகிறது அல்லது ஆற்றல் திறமையாகிறது, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அதை சமூகம் அங்கீகரிக்கிறது. அப்போ அதுக்கு இடைவிடாத ஒரு பயிற்சி முயற்சி வேணும். முதல் விஷயம் நிறைய வாசிக்கணும். இன்னைக்கு சமகாலத்துல துரதிருஷ்டவசமாக சமூக நடப்புகளை வச்சு ஒரு நாலு நிமிடம் பேசி ஒரு ரீல்ஸ் போட்டா புகழ் வந்துதான்னு நினைக்கிறாங்க. அது ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், ஒரு நிலையான வேரை கொடுக்காது. அப்ப நிறைய வாசிக்கணும். கண்டதை கற்றவன் பண்டிதனாவான், ரீடர்ஸ் ஆர் லீடர்ஸ் அப்படிங்கிறாங்க. வாசிப்பு பழக்கம் முதல்ல முக்கியம். ரெண்டாவது, புரியுதோ புரியலையோ நிறைய பாடல்களை மனப்பாடம் பண்ணணும். நாவல் அந்த பழந்தமிழ் புரள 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 பின்னால கூட பாட்டு புரியலாம். நான் சின்ன வயசுல படிச்ச பாட்டு வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட புரியலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த வாசிப்பு பழக்கம், மனன பயிற்சி, இவை வந்து ஒரு அறிஞராக உருவாக்கும். எந்த மேடையையும் எளிதில் கையாளக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால இந்த நீங்க சொன்னீங்க ஆர்வங்கிறது எல்லாருக்கும் இருக்கும்னு. திருவள்ளுவர் ஆர்வத்தை ரொம்ப அழகா வரையறை செய்யறார். அவர் என்ன சொல்றாரு, ஒரு துறையில உங்களுக்கு அன்பு இருந்தாதான் அந்த துறையில வருவீங்க, ஆர்வம் அப்பதான் வரும். அந்த ஆர்வம் வந்துட்டாலே அது எல்லாத்தையும் கொண்டாந்து சேர்த்துருங்கிறார்.
உண்மை.
அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு. நீங்கள் நாடி போகாத நட்பை தொடர்பை எல்லாம் அது உருவாக்கும். அது ஜெயகாந்தன் ஒரு முறை இந்த குறள் அவரோட பாணியில சொல்லி நான் கேட்டிருக்கேன். அது ஈனும் அப்படிம்பார், அது பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி. நீங்க ஒரு துறையில நீங்க பார்த்து வியந்த பிரம்மாண்டங்கள்லாம் உங்க பக்கத்துல உட்கார்ந்து தோல்ல கை போடுகிற அளவுக்கு நீங்கள் நாடி போகாத ஒரு நட்பை அது உருவாக்குமா. அந்த குறளை மறுபடியும் பாருங்க. அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு. அப்ப நாம் அந்த ஆர்வத்தை ஆற்றலாக வளர்த்துக் கொள்ளுகிற போது நாம் எதிர்பாராத உறவுகளை, தொடர்புகளை, விரிவாக்கங்களை அது வழங்கும். இதான் அதனுடைய சூட்சுமம்.
பிரமாதமான விளக்கம் சார் இது. சார், நீங்க வந்து இவ்வளோ பன்முக ஆளுமையோட இருக்கீங்க. அதுல வந்து உங்களுக்கு ஒரு தனிப்பெரும் அடையாளமா இப்ப நீங்க சொன்ன மாதிரி சிறந்த வாசகன் அப்படின்ற ஒரு பேர் எடுத்திருக்கீங்க. எழுத்தாளர்கள் சிலர் கூட உங்களை கோடிட்டு சொல்லுவாங்க, அதாவது ஒரு அச்சுமை காய்வதற்குள்ள அந்த புத்தகத்தை படிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு, அதாவது உங்களுக்கு நேரமின்மையே வந்து கம்மியாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு இடத்துல வாசிக்கிறதுக்குன்னு எப்படி நீங்க வந்து நேரம் ஒதுக்குறீங்க?
அதாவதுமா, நான் வந்து அறிவை பரிமாறுகிற துறையில் இருக்கிறேன். அப்ப என்னுடைய முதன்மையான கடமை என் அறிவை விரிவு செய்து கொண்டே போவது. இப்ப இவ்வளவு வேலைகளுக்கு நடுவில் எவ்வளவு புத்தகம் படிக்கிறீங்கன்னு கேட்கறது ஒரு மித்து தான். புத்தகம் படிக்கிறத விட எனக்கு வேற வேலை இல்லை.
அதை வந்து நான் வெளிப்படுத்துறேன். எழுத்தில் வெளிப்படுத்தலாம், பேச்சில் வெளிப்படுத்தலாம். ஆனா அதற்கான மூல உழைப்பு என்பது என்னுடைய வாசிப்பு. அது என்னுடைய சமகாலத்தில் நான் பார்க்கக்கூடிய எழுத்தாளர்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்து வரக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள், அவங்களுடைய சிந்தனை போக்கு எப்படி இருக்கு, இதை வந்து நான் நான் படித்த செவ்விலக்கியங்களோடு எங்கே ஒப்பிட்டு பார்க்கிறேன். அந்த ஆதி கவி மனதில் இருந்த தவிப்பு இன்றைக்கு இருக்கிற நவீன எழுத்தாளனுக்குள் எப்படி தொழில்படுகிறது, வெளிப்படுகிறது, இதெல்லாம் பார்ப்பதுதான் என்னுடைய வேலை. அதனால் இது நேரமின்மை அப்படின்னு நான் நினைக்கிறதே கிடையாது. என் நாளில் குறிப்பிட்ட பகுதியை வாசிப்புக்கு என்று ஒதுக்குகிறேன். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய வேலைகள் வந்து ஒரு பேச்சாளனுக்கு வந்து வேலைகள் ரொம்ப எளிது. மாலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் மேடைனா அந்த ரெண்டு மணி நேரம் அதுக்கு நான் ஐம்பது ஆண்டு கால தயாரிப்பு அதுக்கு உதவும். அது அன்றைய தயாரிப்பு மட்டுமல்ல. அதனால் என்னை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கான மிக முக்கியமான கடப்பாடு வாசிப்பு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஆஹ் அழகா சொன்னீங்க ஐயா. முழு நேர பேச்சாளரா ஆகணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவா இருக்கு. ஆஹ் நீங்க அதுக்கு உங்களுடைய பரிந்துரை என்னவா இருக்கும்?
அதாவதுமா, முழு நேர பேச்சாளர்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பேசிட்டு இருக்கிறதல்ல.
இல்ல தொழிலா அப்படி எடுக்கணும், தொழில்முறை.
அதான் அது தொழில்முறை பேச்சாளராக வருவது அப்படிங்கிற போது உங்களுக்கு பன்முகத்தன்மை இருக்கும்.
ஆஹ் ஆஹ்
ஒரே சப்ஜெக்ட் தான் நீங்க பேசுவீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரே ஒரு களம் தான் இருக்கும்.
கரெக்ட்.
அஃப்கோர்ஸ் அதில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்காங்க. இப்போ சுய முன்னேற்றம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுய முன்னேற்றம் மட்டும்தான் நீங்க பேசுவீங்க அப்படின்னா அதுக்குன்னு சில களங்கள் இருக்கு. கார்பரேட் கம்பெனிஸ்லேருந்து கல்வி நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கு. ஆனால் ஒரு பேச்சாளருக்கு வந்து சுய முன்னேற்றம் பேசலாம், நவீன இலக்கியம் பேசலாம், சமய இலக்கியம் பேசலாம், சங்க இலக்கியம் பேசலாம், சமூக பார்வைகள் பேசலாம், தத்துவம் பேசலாம், எவ்வளவோ களங்கள் விரிஞ்சிருக்கு. அப்போ ஒரு பேச்சாளர் என்பவர் பன்முகத்தன்மை கொண்டவராக இருப்பது முக்கியம். அப்படி இருக்கிற போது நீங்க எங்க வேணாலும் நீங்க பொருந்தி போவீர்கள், எந்த மேடைக்கும் நீங்கள் பொருத்தமாக இருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் அந்த துறையில் ஏதாவது தெரிந்து வைத்திருப்பீர்கள், முக்கியமான விஷயங்களை சொல்லுகிற பயிற்சியை பெற்றிருப்பீர்கள். அப்ப தகுதிப்படுத்திக் கொள்வது ஒன்றுதான் முழு நேர பேச்சாளர் ஆவதற்கான அடிப்படை. இரண்டாவது, தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள தெரியணும். மூன்றாவது, ஒரு இணக்கம் இருக்கும். எல்லாத்தையும் இணக்கமா பழக தெரியணும். தொட்டதுக்கெல்லாம் கோவிச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் முரண்டு பிடிச்சுக்கிட்டு தான் ஒரு தீவாகவே ஒருவன் நின்று விடுவானே ஆனால் பெரும்பாலான தீவுகள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கு இருப்பதும் உண்மைதான். தேடி வரப்படக்கூடிய தீவுகள் என்பது சுற்றுலா தலங்கள். ஆனால் ஆள் நடமாட்டம் இல்லாத தீவுகளும் இருக்கின்றன. அப்போ சமூக நல்லிணக்கம், மனித நேயம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு மூத்த தமிழறிஞர்கள் பல பேர் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து மேடை போட்டு விழா நடத்துறதே பெருசு, நம்ம செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்யறாரு, அவரை போய் அதை பண்ணு இதை பண்ணு தொந்தரவு பண்ணாம அவர் எவ்வளவு தூரம் ஒத்துழைக்க முடியும்னு பார்க்கணும் அப்படின்னு. இந்த மாதிரியான இயல்புகள் ஒரு முழு நேர பேச்சாளருக்கு அவசியம் நான் நினைக்கிறேன்.
ஆஹ் நன்றி ஐயா. ஆடல் பாடல் கேளிக்கைகள்னு இன்றைய காலகட்டம் அப்படி ஓடிட்டு இருக்கு. அதுல வந்து சொற்பொழிவுக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஆனா இதுல நீங்க கூர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஆறு கோடி பேர் இருக்கிறார்கள், உலகமெங்கும் இத்தனை கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள்னு வச்சுக்கிட்டா அத்தனை கோடி பேரும் நம்ம இலக்கு கிடையாது. இப்ப நீங்க ஆங்கிலத்துல டார்கெட் செக்மெண்ட் ஒன்று சொல்லுவீங்க.
டார்கெட்.
அதாவது உலகமே உங்கள் இலக்கு அல்ல, எது உங்கள் இலக்கோ அதுதான் உங்கள் உலகம். அப்போ உங்களை விரும்பி கேட்கிறவர்கள், உங்கள் தகவலை தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள்னு ஒரு வட்டம் இருக்கிறது. அதை முதல்ல அடையாளம் காணும். இப்ப என்னை போய் ஒரு பள்ளிக்கூடத்துல விட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த குழந்தைங்கிட்ட பேசுவேன். குழந்தைகள் சோர்வுபடாத அளவுக்கு பேசுவேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன தரணும்னு எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் அவங்க என் டார்கெட். அதை முடித்து விட்டு அன்று மாலையில் ஒரு ஆலயத்தில் ஆன்மீக சொற்பொழிவுன்னா அங்க என்ன பேசணும்னு எனக்கு தெரியும். அது என்னுடைய இன்னொரு செக்மெண்ட். அதனால் நீங்க மொத்தமா இந்த உலகத்தை பார்த்துட்டு படிக்கிற பழக்கம் குறைஞ்சு போச்சு, கேட்கிற பழக்கம் குறைஞ்சு போச்சுங்கிறதெல்லாம் ஒரு ஒரு மேலோட்டமான பார்வையை தவிர அது உண்மை அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு வட்டம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது, அதற்கான தேவை இருக்கிறது. அந்த தேவை இருக்கிற வரையில் பேச்சாளர்கள் தேவைப்படுவார்கள்.
கரெக்ட். நீங்க இப்ப சொன்னது எனக்கு ரொம்ப கன்வின்சிங்கா இருக்கு. இப்போ சுய முன்னேற்ற பயிற்சியாளரா நீங்க இருக்கீங்க. ஆஹ் அதுல வந்து எவ்வளவு சுய முன்னேற்ற பயிற்சியாளர்னும் போது எவ்வளவு பேருடைய வாழ்க்கைய வந்து உங்க பேச்சால நீங்க மாத்திருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான விஷயமா, இல்ல நீங்க இப்ப சொன்ன மாதிரி எல்லா இடத்துலயும் உங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நீங்க பழகி கொள் கொள்கிற விதமா அது?
இரண்டும் தான். அதாவது உங்ககிட்ட ஒரு தகவல் இருக்கிறது, அது சமைக்கப்பட்ட உணவு மாதிரி, அதை பரிமாற தெரியணும். அதுல ஒரு வரைமுறை இருக்கு. ஒரு நாலு பேர் வீட்டுக்கு வராங்க விருந்தினர்களா, ஒரு குழந்தைக்கு பருப்பு சாதம் தேவைப்படும், மற்றவர்கள் பிற உணவுகள் எடுத்துக்கொள்வார்கள். வயது முதிர்ந்தவர்களுக்கு செரிமானத்துக்கு ஏற்ற உணவு தேவையாக இருக்கும், அதை நீங்க தருவீங்க. ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி அந்த மாற்றங்களை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும்.
ம்
இப்போ எவ்வளவோ இளைஞர்கள் வந்து இந்த பேச்சினால் உத்வேகம் பெற்றேன்னு சொன்னதை நான் கேட்டிருக்கேன். ஆனால் ஒரு வயது முதிர்ந்தவர் அவர் வந்து சொல்லியிருக்கிறார், எனக்கு இருதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், உங்க பேச்சு பெரும் புத்தகத்தை வாசிச்சேன், மறுபடியும் என்னுடைய நிர்வாக பணிக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறார். இது வந்து தனி மனிதர்களை தொடுகிற விஷயம். இந்த சுய முன்னேற்றம் என்பது ஒரு கூட்டமாக ஒரு பெரிய அமைப்புக்கு நீங்க பேசலாம், முழக்கமிடலாம்.
ம் கரெக்ட்.
ஆனால் அது தனி மனிதர்களை எவ்வளவு தொடும் என்பது அந்த தாக்கத்தை பொறுத்தது. இப்ப நீங்க ஒரு திரைப்படம் ஆட்டோகிராஃப் நினைக்கிறேன், இந்த ஒவ்வொரு பூக்களுமேன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும்.
ஆமா.
அந்த பாட்டை ஒரு சபையில அவங்க பாடுவாங்க, இவங்க ஸ்னேகா பாடுவாங்க.
ம்
அது அந்த ஒரு பாத்திரத்தை அது எப்படி தொடுதுன்னு காட்டுவாங்க. அந்த சேரங்கிற அந்த பாத்திரத்தை அந்த பாட்டு எப்படி அப்பீல் ஆகுது.
ம்
நூறு பேர் கேட்டாலும் யாருக்கு அது ரொம்ப தேவையா இருக்கோ அவங்க மனசை போய் தொடும்.
ம். கண்டிப்பா.
அதனால சுய முன்னேற்றம் என்பது தரமிக்க தனி மனிதர்களை தயார் செய்வது அல்லது தள்ளாடும் தனி மனிதர்களை தாங்கி பிடிப்பது.
ம்.
இதுதான் சுய முன்னேற்றத்தினுடைய வேலை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப அதை எளிதா புரியுற மாதிரி இயல்பா அதை வந்து நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களுடைய சொற்பொழிவெல்லாம் கேட்கும் போது அதுல நகைச்சுவை தன்மை வந்து நிறைய இருக்கு. ஆஹ் உங்களுடைய பேச்சு வாழ்க்கையில ஏதாவது ஒரு நகைச்சுவை சம்பவத்தை பகிர்ந்துக்க முடியுமா?
அதாவது நகைச்சுவை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று மேடையில் பேசப்படக்கூடிய நகைச்சுவை, இன்னொன்று பேச்சாளர்கள் பேசிக்கொள்ளுகிற போது அது வந்து பிஹைண்ட் the ஸ்கிரீனா இருக்கும். ஆனா அதுல வந்து ஒரு ஸ்பான்டேனியஸ் ஹியூமருங்கிறது நிறைய இருக்கும்.
ஸ்பான்டேனியஸா. கரெக்ட்.
நான் பொதுவாக மேடையில் நகைச்சுவை என்பதை வலிந்து பயன்படுத்துவதில்லை. இயல்பாக எழுகிற நகைச்சுவை வருவதற்கு நாம வாய்ப்பளிப்போம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்ப கண்ணதாசன் பற்றி ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது. நான் வந்து நடுவராக உட்கார்ந்துருக்கேன். இப்ப கண்ணதாசன் பாட்டுன்னு நினைச்சுக்கிட்டு வேற ஒருத்தர் பாட்டை ஒருத்தங்க மேடையில மேற்கோள் காட்டுறாங்க. நடுவர்களே, கண்ணதாசன் எவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்கள், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படின்னாங்க. நான் உடனே குறுக்க பூந்து இது கண்ணதாசன் பாட்டு இல்லைன்னு சொன்னா நல்லா சுவை தட்டி போயிடும்.
ஆமா,
நான் என்ன பண்ண உடனே அதை எழுதி தந்து போனார், அந்த வாலி என்ன ஆனார் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த இடத்துல ஒரு ஒரு நகைச்சுவையும் வந்துடுது, ஒரு தவறும் திருத்தப்படுது, அவங்க மனசு புண்படாமல் அது சொல்லப்படுது.
கரெக்ட். அது சொல்லப்படுது.
இந்த காம்பினேஷன் வேணும் நகைச்சுவையில வந்து இந்த கூட்டுக்கலவை வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் கரெக்ட். அது ஒரு தனி ஸ்கில் தான் சார் இல்லையா? ஸ்பான்டனிட்டின்றது ஒரு ஒரு தனி ஸ்கில் தான். அந்த நகைச்சுவையே வந்து மத்தவங்க மனசு புண்படாத பண்ணும்போது அது எல்லாரும் ரசிக்கிறாங்க.
உண்மைதான்.
சொற்பொழிவு நடக்கும் போது அது மேடை நகைச்சுவை வேறன்னு சொல்றீங்க, அதுக்கு டிஃபரன்ஸ் சொல்ல முடியுமா? மேடை
இல்ல, அதாவது மேடை நகைச்சுவை வேற சொல்றது காரணம், நான்கு அறிஞர்கள் பேசிக்கிறாங்க, நாலு பேச்சாளர்கள் பேசிக்கிறாங்கன்னா ஒரு எளிய விஷயமா கூட இருக்கும். ஆனா அதுல ஒரு அழகான நகைச்சுவை வந்து கலந்து வரும்.
YaanTamil நேயர்களே, திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுடைய புத்தகங்களை நீங்க வாங்கணும்னா அதற்கான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ரெஃபர் பண்ணிக்கோங்க.